இருதயத்துக்கு ஏற்ற மனுஷன், இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனாக யார் இருந்தது அப்படின்றத ஒரு ரெண்டு மனிதர்களை குறித்து பார்க்க போகிறோம். முதலாவதாக சவுலையும் அடுத்தது தாவீதையும் பார்க்குறோம். தாவி சவுலுடைய ராஜ்யபாரத்தை கர்த்தர் எடுத்து அதை தாவீதிடத்தில் கொடுக்கிறார். கொடுத்ததின் நோக்கம் என்ன? ஏன் கொடுத்தார்? அவர் அந்த ராஜபாரத்தை காப்பாத்தினாரா அப்படின்றதை குறித்து தான் நாம் இன்னைக்கு என்ன பண்ண போகிறோம், சிந்திக்க போகிறோம். எடுத்தவள் வாசிங்க. ஒன்று சாமுவேல் பதிமூன்றாவது அதிகாரம் பதினாலாவது வசனத்தை எடுத்து வாசித்து பார்ப்போமா? பதிமூன்று பதினான்கு.
இப்போதோ உம்முடைய ராஜ்யபாரம் நிலை நிற்காது
இப்பொழுதும் உம்முடைய ராஜபாரம் நிலை நிற்காது.
நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு
கர்த்தர் தம்முடைய இருதயத்திற்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார்.
ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனங்கள் மேல் தலைவனாயிருக்க கட்டளையிட்டார். கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீர் கைக்கொள்ளவில்லையே என்று சொன்னான்.
கர்த்தர் உமக்கு விதித்த கட்டளையை நீ கை கொள்ளவில்லையே என்று சொன்னான். ஆண்டவர் இந்த இடத்துல நமக்கு இந்த வார்த்தை என்ன சொல்லுதுன்னா, இப்பொழுதோ உம்முடைய ராஜபாரம் நிலை நிற்காது. யாருடைய ராஜபாரம் நிலை நிற்காது? ஏன் நிலை நிற்காது அப்படின்னு சொன்னார் என்றால், அது நிலை நிற்காது சொல்லிட்டு நான் என்ன சொ அடுத்த வசனத்துல அடுத்த இடத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குது, கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு என்ன பண்ணாரா, தேடி அவனை கர்த்தர் என்ன செய்தாரு, தம்முடைய ஜனங்கள் மேல தலைவனாக கட்டளையிட்டார். அலேலூயா, அலேலூயா. ராஜபாரத்துல ராஜ காரியத்துல ஏன் இந்த சவுலை அவர் நிராகரித்து தாவீதை ஏன் அவர் தெரிந்தெடுத்தார் அப்படி என்றால், இக்கட்டான சூழ்நிலைகள் கர்த்தரை நம்ப வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில பல இக்கட்டான நிலைமைகள் வரும் பொழுது, கஷ்டமான வேளைகளுக்குள்ளாய் நம்ம கடந்து போகும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரை என்ன பண்ண வேண்டும்? நம்ப வேண்டும். அடுத்தது என்ன செய்யணும்? கர்த்தருக்காக நம்ம என்ன செய்ய வேண்டும்? காத்திருக்க வேண்டும். நம்பணும், காத்திருக்கணும். அடுத்தது அவரை நோக்கி நம்ம என்ன பண்ண வேண்டும்? ஜெபிக்க வேண்டும். இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கையில கூட நம்மளை உயர்வான ஒரு ஸ்தலத்துல ஒரு உயர்வான நிலையை நிறுத்தி வைக்கும் பொழுது நாம் அநேக நேரங்களில நம்மளை நிறுத்தி வைத்த தேவனை நோக்கி நம்ம என்ன செய்யறதில்ல, பார்க்கறதில்ல. நாம் இந்த நிலைமைக்கு இருக்கிறோம் என்றால் இது எப்படி? கர்த்தர் தானே நமக்கு இந்த கிருபையை, இந்த பாக்கியத்தை என்ன பண்ணாரு, கொடுத்தாரு. நாம் அவரையே என்ன பண்ணுவோம், தேடுவோம், அவரையே நோக்கி பார்ப்போம், அவரிடத்திலே நம்முடைய பிரச்சனையை சொல்லி முறையிட்டு ஜெபித்து ஜெயம் எடுப்போம் என்பதை நாம் என்ன செய்யறோம், நிறைய வேளைகளில மறக்கிறவர்களாய் காணப்படுகிறோம். அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, உன்னுடைய ராஜ்யபாரம் என்ன செய்யாது, நிலை நிற்காது. கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற ஒரு மனுஷனை தமக்கு தேடி அவனை கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் தலைவராயிருக்க கட்டளையிட்டார். அல்லேலூயா. சில கிருபைகளை தேவன் நமக்கு கொடுக்கும் பொழுது அதை பயன்படுத்தாதபடிக்கு பெற்றுக்கொண்டதோடு சரி, அவ்வளவுதான், போதும், முடிஞ்சிருச்சு. கர்த்தர் என்னோட கூட இருக்கிறார், விட்டுடக்கூடாது. ஆனா இங்க சவுல் அப்படிதான் அந்த இக்கட்டான சூழ்நிலை தேவனை மறந்துடுறாரு, நோக்கி பார்க்கறத மறந்துடுறாரு. உண்மைதானே? இக்கட்டு கஷ்டமான நெருக்கமான ஒரு சூழ்நிலை நம்ம வாழ்க்கையில வருங்க, எல்லாருக்கும் வரும், எல்லாருக்கும் வரும். அது எப்படிப்பட்ட மனிதர்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குள்ள ஒரு பிரச்சனைகள் வரலாம். ஆனா வரும் பொழுது நாம் எந்த இடத்துல இருக்கிறோம், நம்ம யாரை நம்பி இருக்கிறோம், யார் நம்மளை இந்த இடத்துல நிக்க வைத்தார், அவர் எப்படிப்பட்டவர், அவரிடத்துல சொல்லும் போது நமக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கை நமக்கு சில நேரங்களில் என்ன பண்ணுது, இல்லாம போறதுனால தான் நான் அப்படியே பின்மாற்றத்துக்குள்ள போறோம். உடனே ஆண்டவர் பார்த்தாரு, சரி நீ போனா என்ன செய்ய, போயிரு, விட்டுடு, ஆனா உனக்கு பதிலாக என் இருதயத்துக்கு ஏற்றவனை நான் என்ன செய்யறேன், கண்டுபிடிச்சிடுறேன்னு கண்டுபிடிச்சிட்டாரு. யார? தாவீதை கண்டுபிடிச்சிட்டாரு. கர்த்தர் தம்முடைய இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனாக தாவீதை கர்த்தர் தெரிந்தெடுத்தார். தாவீது தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவனாய் இருந்தான். அவன் தன்னுடைய இளமை காலத்திலேயே, சின்ன வயசுலேயே தேவன் பேரிலே ஒரு பரிபூர்ண விசுவாசத்தை கொண்டவனாய் இருந்திருக்கிறான். ஒன்று சாமுவேல் பதினேழாவது அதிகாரம் முப்பத்தி நான்காவது வசனத்தை வாசிங்க.
தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை
தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு விசை ஒரு க-, சிங்கமோ
மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து மந்தையில் இருக்க இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது.
ம், ம், ம். அவர் தாவீது சவுலை பார்த்து சொல்றாரு, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை நான் மேய்த்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு விசை சிங்கமும் ஒரு விசை கரடி என்ன செஞ்சது, வந்தது. நான் அதை என்ன செய்தேன், அந்த மந்தை ஆட்டை பிடிக்க வந்தது, நான் அதை என்ன செய்துட்டேன்? பிடித்து கொண்டேன். கொன்னுட்டாரு. இப்ப முப்பத்தி ஏழாவது வசனம், முப்பத்தி ஏழை படிச்சிருங்க.
பின்னும் தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கும்.
ஆ, ஆ. பாருங்க, பின்னும் தாவீது என்னை சிங்கத்தின் கைக்கோ கரடியின் கைக்கோ தப்புவித்த கர்த்தர் இந்த பெலிஸ்தருடைய கைக்கு தப்புவிப்பார் என்று. அப்பொழுது சவுல் தாவீதை பார்த்து, நீ போ, கர்த்தர் உன்னோடு கூட என்ன செய்வார். தாவீது சொல்றாரு, ஒரு விசை எங்க அப்பாவுடைய ஆடுகளை மேய்த்துன்னு இருந்தேன், அந்த நேரத்துல ஒரு சிங்கமும் ஒரு கரடி என்ன செஞ்சுது வந்தது, அதை நான் என்ன பண்ணிட்டேன், மேற்கொண்டேன். அதனால இந்த பெலிஸ்தரையும் என்னால என்ன செய்ய முடியும், மேற்கொள்ள முடியும் அப்படின்னு சொன்ன மாத்திரத்துல அப்ப சவுல் சொல்றாரு, அப்படின்னா நீ என்ன செய், ஓ. அப்போ சின்ன வயசுலயே வாலிப பருவத்திலேயே கர்த்தர் மேல அவன் வைத்த விசுவாசம், அந்த விசுவாசம் கூட எப்படிப்பட்ட விசுவாசம்னா பரிபூர்ணமான ஒரு விசுவாசம் அவனுக்குள்ள இருந்ததுனாலதான் அந்த சிங்கத்தையும் அந்த கரடியையும் அவன் என்ன செய்தான், மேற்கொள்ள முடிந்தது. ஒன்று சாமுவேல் இருபத்தி மூன்றாவது அதிகாரத்தை எடுத்துப்பீங்களா? இருபத்தி மூன்று அதுல ரெண்டாவது வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது தாவீது, நான் போய் அந்த பெலிஸ்தரை
அப்பொழுது தாவீது, ஆ, நான் போய் அந்த பெலிஸ்தரை முறியடிக்கலாமா என்று கர்த்தரிடத்தில் விசாரிக்கிறதற்கு கர்த்தர், நீ போ, பெலிஸ்தரை முறியடித்து என்ன பண்ணா, கேகிலாவை என்ன பண்ணு, ரட்சிப்பா என்று தாவீதுக்கு அவர் சொன்னார். நீ என்ன பண்ண, நீ போ, அந்த பெலிஸ்தரை என்ன செய்வ, முறியடித்திருவ. ஆலோசனை கேட்டுதான் அவன் வெற்றி பெற்றவனாய் இருக்கிறான். வாசித்து பார்ப்போமா? ரெண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம்.
பெலிஸ்தருக்கு விரோதமாய் போகலாமா?
பெலிஸ்தருக்கு விரோதமாய் போகலாமா, அவர்களை என் கையிலே ஒப்பு கொடுப்பி கொடுப்பீரோ என்று தாவீது கர்த்தரிடத்தில் என்ன செய்தான், விசாரித்த போது கர்த்தர் என்ன சொன்னாரு, பெலிஸ்தரை உன் கையில நிச்சயமா என்ன செய்வேன், ஒப்பு கொடுப்பேன் என்று தாவீதுக்கு சொன்னார்.
அவர்களை என் கையில் ஒப்புக்கொடுப்பீரா என்று தாவீது
அல்லேலூயா. அடிச்சு சொல்லிட்டார். நிச்சயமா என்ன, ஓ கண்டிப்பா நீ என்ன பண்ணுவ, அந்த பெலிஸ்தரை என்ன செய்வ, மேற்கொள்ளுவ, நீ ஜெயிச்சிருவ, நீ வெற்றி பெறுவ, நீ போ அப்படின்னு சொல்லிட்டாரு. தாவீது கர்த்தரிடத்துல விசாரித்த போது வெற்றியை பெற்றான். இருபத்தி மூணாவது வசனத்தை வாசித்து பாருங்களேன்.
தாவீது கர்த்தரிடத்தில்,
தாவீது கர்த்தரிடத்திலே விசாரிக்கிறதற்கு அவன் ம், நீ நேராய் போகாம ஒரு ஆலோசனை கூட கொடுக்கிறாரு பாரு ஆண்டவரு.
நீ நேராய் போகாமல்
எப்படி கொடுக்கிறாருன்னா வழி நடத்துறார். நீ நேரா என்ன செய்யாத, போகாமல் அவனுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கட்ட செடிகளுக்குள்ளே என்ன பண்ணு, எதிரே இருக்கிற அவர்கள் மேல் பாய்ந்து.
அவர்களுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து.
வழி சொல்றாரு பாருங்க. நம்மளை போ ஆண்டவரை மாதிரி வழி காட்டுறவர் யாருமே இல்லை. நீ நேரா போய் என்ன பண்ணாத, சிக்கிடாத, மாட்டிக்காத. எப்படி பண்றாரு? முசுக்கொட்டை செடிகளை, அழகா இருக்கு, முசுக்கட்டை செடிகளில் பாருங்க.
முசுக்கட்டைச் செடிகளின் நுனிகளிலே செல்லுகிற
அது அந்த முசுக்கொட்டை செடிகளில ஏன் அனுப்புறாருன்னா, அந்த நுனிகளில செல்கிற இரைச்சலை நீ கேட்கும் பொழுது நீ சீக்கிரமா என்ன செஞ்சிரு, எழும்பிப்போ.
சீக்கிரமாய் எழும்பிப்போ.
அப்பொழுது பெலிஸ்தனுடைய பெலிஸ்தன் பாளையத்துல முறியடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்படுவார் என்றான். அல்லேலூயா. நீ குழந்தையா பேசுறேன்னு சொல்லி உதறி தள்ளிட்டுலாம் நான் செய்ய மாட்டாரு, போகவே மாட்டாரு. அப்படியே அந்த சூழ்நிலையை கர்த்தர் பார்த்து அவர் இரக்கம் செய்து உனக்கு என்ன தேவை என்பதை அறிந்து உனக்கு உத்தரவு என்ன பண்ணுவாரு, கொடுப்பார். ஆண்டவரை மாதிரி அன்புள்ள தேவன் யாருமே இல்லைங்க. அவரிடத்துல பேசி பாருங்க, பழகி பாருங்க, ஜெபித்து பாருங்க. எப்படி அவரிடத்துல பேசுவீங்க? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான காரியங்களிலே ஆண்டவரிடத்துல பேசும் பொழுது அவர் நம்மளோடு கூட பேசுகிற தேவனாயிருக்கிறார். ஒன்று நாளாகம புஸ்தகத்துல பதினைந்தாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்தை வாசித்து பாருங்க.
தாவீது லேவியரின் பிரபுக்களை நோக்கி, நீங்கள் உங்கள் சகோதரராகிய பாடகரை தம்புரு, சுரமண்டலம், கைத்தாளம் முதலிய கீதவாத்தியங்கள் முழங்க தங்கள் சத்தத்தை உயர்த்தி சந்தோஷம் உண்டாகப் பாடும்படி.
ம். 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 ஆ. ம். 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 ஆ. ஆ. பாருங்கம்மா, தன்னுடைய எப்படி முழங்கணுமா? தம்புரும் சுரமண்டலும் கைத்தாலும் முதலின கீத வாத்தியங்களை முழங்க தங்கள் சத்தத்தை என்ன செய்யணும்? உயர்த்தி சந்தோஷம் உண்டாக என்ன பண்ணணும்? பாடும்படி நிறுத்த வேண்டும் என்று சொன்னான். அல்லேலூயா. குரல் வளையத்தை உயர்த்தி, ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்திருக்கிற அந்த குரல் வளையத்தை உயர்த்தி அந்த முழு இருதயத்தோடு நீங்க பாடுனீங்கன்னாவே ஒரு அபிஷேகம் வந்துடும். அந்த முழு மனதோட, அந்த முழு ஆத்மாவோட நம்ம பாடி துதிக்கும் பொழுதே ஒருவேளை உங்களுக்குள்ள பல கஷ்டமான சூழ்நிலைகள் இருந்தா கூட அது மறைந்து போயிருமா, அது மறைந்து போயிரும். ரெண்டு சாமுவேல் ஐந்தாவது அதிகாரம் பனிரெண்டாவது வசனத்தை வாசிங்க. ரெண்டு சாமுவேல் ஐந்து பனிரெண்டு.
கர்த்தர் தன்னை இஸ்ரவேலின்மேல் ராஜாவாகத் திடப்படுத்தி
ம். ஆ. கர்த்தர் தன்னை இஸ்ரவேல் மேல் ராஜாவாக திடப்படுத்தி தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை என்ன செய்தாரா?
தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேல் நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை உயர்த்தினார் என்று.
உயர்த்தினார். ராஜ்யம் என்றும் தாழ்மை அடையாதபடிக்கு அவனை ஒரு அதிபதியாக தேவன் வைத்து கர்த்தர் ஒரு பெரிய உயர்வை அவனுக்கு என்ன பண்ணாரா? கொடுத்தார், ஒப்பு கொடுத்தார். உயர்வை கொடுப்பாருமா, உயர்வை கொடுப்பார். அவருடைய ஆலோசனை கேட்டீங்கன்னா கண்டிப்பா உயர்வு தான், கண்டிப்பா ஆசீர்வாதம் தான். நன்மையான காரியங்களை கர்த்தர் என்ன பண்ணுவாரு? செய்வார். ஆனா அதனாலதான் சொல்ற நிறைய பேரு நம்ம செய்யணும், ஆண்டவரே அவரே மாத்திரம் நம்ம என்ன பண்ணணும், கர்த்தரை நம்ம துதிக்கணும். ஏ, தாவீதுக்குள்ள என்ன இருந்தது? முதல்ல அவனுக்குள்ள என்ன இருந்தது? பரிபூரண விசுவாசம். ஆண்டவர் பேரில் அவனுக்கு என்ன இருந்தது? பரிபூரண விசுவாசம் இருந்தது, நம்பிக்கை இருந்தது. அடுத்தது அவனுக்குள்ள இருந்த இருந்த குணம் என்ன? ஆண்டவரிடத்துல கேட்டு ஒரு காரியத்தை செய்கிறவனாய் காணப்பட்டான். ஆண்டவரே, நான் இதை போகணுமா இந்த இடத்துக்கு? இந்த மனுஷனை என்னால முறியடிக்க முடியுமா? இந்த மக்களிடத்துல நான் போலாமா? கேட்டு அவன் என்ன செய்தான்? வெற்றியை பெற்றான். அது மாத்திரம் அல்ல, அவன் ஜனங்களை நல்ல முழு இருதயத்தோடும் முழு ஆத்மாவோடு ஆராதிக்க வழி நடத்தினான். ஏதோ ஒரு இதுவா, ஒரு சடங்காச்சாரமாக அல்ல, ஏதோ ஒரு கடமையாக அல்ல, ஏதோ நாலு பேர் பார்க்கட்டும் என்று புகழ்ச்சிக்காக அல்ல, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து தேவனை துதித்து அவன் கனப்படுத்தினான். ஜனங்களையும் அப்படிப்பட்ட ஒரு நல்ல வழியிலே ஜனங்களையும் நடத்தினான். அதுதான் அவன் செய்த ஆண்டவருக்குள்ள இருந்த ஒரு காரியம். வா-, தாவீது தன் வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்களில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களையும் செஞ்சிட்டான். பாருங்க, அங்க சவுல் கர்த்தரை என்ன செய்யல, என்ன பண்ணாத போயிட்டாரு. மூணு காரியம் சொன்னேன். என்ன செய்யாம போனாரு? ராஜபாரத்தை இழக்கிறதுக்கு ஆண்டவரை நோக்கி என்ன செய்யல, பார்க்கல. ரெண்டாவது என்ன பண்ணல, ஜெபிக்கல. பலி செலுத்துறதுதான் எண்ணமா இருந்ததே தவிர அவர் கர்த்தரை நோக்கி என்ன செய்யல, பார்க்கல. அடுத்தது ஜெபம் பண்ணவே இல்லை. அதனாலதான் கர்த்தர் அவருடைய ராஜபாரத்தை என்ன பண்ணிட்டாரு, இக்கட்டான நேரத்துல இருந்த அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்ணணும்னு தெரியாம, யார்கிட்ட போனா அது சால்வ் ஆகும்னு தெரியாம நம்ம போற மாதிரி அவரும் என்ன பண்ணிட்டாரு, ஒரு ராஜபாரம் கையில இருக்கிறவர், ஒரு அது ராஜ்யத்தை சு-, ஜனங்களை ஆளுகிற ஒரு மனிதன். அவர் என்ன பண்ணாரு, இயேசுவை நோக்கி பார்க்காம இருந்ததுனாலதான் கர்த்தர் அவர் ராஜபாரத்தை இழக்க செய்து அவருக்கு ஏற்ற ஒரு மனிதனாய் இருந்த தாவீது அந்த இடத்துல என்ன செய்தாரு, உட்கார வைத்தார். தாவீதும் அழகாதான் வந்தாரு.
வாலிப நாட்கள்ல விழுந்து விழுந்து எழுந்திருக்கலாம். ஆனா சில நேரங்களிலே நம்ம அதை ஈஸியா எடுத்துக்கிறோம். ஆனா பரவாயில்ல, ஆண்டவர் தான் மன்னிப்பாரே, நம்ம விழுந்தா எந்திரிப்போம், மறுபடியும் மன்னிப்பாரே, நமக்கு தண்டிக்க மாட்டாரு, நம்ம அப்படியே எடுத்துக்குவோம். ஆனா இங்க இந்த இடத்துல பாருங்க, இரு இவனை பார்த்து ஆண்டவர் தாவீதை பார்த்து சொல்வாரு, என் இருதயத்துக்கு ஏற்ற மனுஷனா இருக்கிறான் என்று கர்த்தர் கண்டுதான் சவுலுக்குள்ள இருந்த அந்த ராஜபாரத்தை தாவீதுக்கு கடவுள் என்ன பண்ணாரு, கொடுத்தார். ஆனா அவன் அழகாக தான் நடத்தி வந்தான். கர்த்தரிடத்துல கேட்கிற வரையில நல்லவனாதான் இருந்தான். கர்த்தரிடத்துல கேட்கிற வரையில் அவன் எந்த தவறும் என்ன பண்ணல, செய்யல. சில வாழ்க்கை நம்ம காரியங்கள்ல கூட அப்படியே நம்ம நல்லா அப்படியே ஆண்டவருக்கு கொண்டு போற வரையிலும் ஆண்டவர் அப்படியே இது பண்ணுவோம். கொஞ்ச நாள் எல்லா கிருபையும் நமக்கு வந்துட்ட பிறகு வந்துடும். அடுத்தது நம்ம என்ன போயிடுவோம், ஆ அந்த பார்த்துப்பாரு, கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்ற ஒரு சர்வ சாதாரணமா போயிடுவோம். ஆண்டவருக்கு பிரியமா இருந்த தாவீது தான் சில நேரங்களில தன் வாழ்க்கையில பல சந்தர்ப்பத்துல ஆண்டவரை கோபப்படுத்துறனாகவும் பிரியமில்லாதவனாகவும் இருந்துட்டான். அதனால என்ன கிடைச்சது பாத்தீங்களா? ரெண்டு சாமுவேல் பன்னிரெண்டாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை படிங்க.
அப்பொழுது நாத்தான் தாவீதை நோக்கி, நீயே அந்த மனுஷன்.
ம். ம். ம்.
இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறது என்னவென்றால், நான் உன்னை இஸ்ரவேலின்மேல் ராஜாவாக அபிஷேகம்பண்ணி.
ம். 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 நான் உன்னை இஸ்ரவேல் மேல ராஜாவாக அபிஷேகம் பண்ணி உன்னை சவுல் கைக்கு என்ன பண்ணேன், தப்பு வித்தேன். ஆனா நீ என்ன செஞ்சிருக்கிற, இவ்வளோ பெரிய அக்கிரமம் நீ செஞ்சிருக்கிறியே.
அப்பொழுது கர்த்தர் உரியாவின் மனைவி தாவீதுக்குப் பெற்ற ஆண் பிள்ளையை அளித்தார்.
அ, ம், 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 அ,
அது வியாதிப்பட்டுக் கேவலமாயிருந்தது.
அ, ம், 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 ம்.
அப்பொழுது தாவீது அந்தப் பிள்ளைக்காக தேவனிடத்தில் பிரார்த்தனைபண்ணி உபவாசித்து உள்ளே போய் ராமுழுவதும் தரையிலே கிடந்தான்.
ஆமென். பாத்தீங்களாம்மா, இங்க என்ன சொல்றாரு ஆண்டவரு? தாவீது தன் வாழ்க்கையில பல சந்தர்ப்பங்களில் தேவனுக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்து அவரை மிகுந்த வேதனைப்படுத்தினான். அவன் தேவனையும் அவருடைய கற்பனைகளையும் அலட்சியம் செய்தான். துணிகரமான விபச்சாரம் செய்தான். கொலை போன்ற பாதகமான காரியங்களையும் செய்தான். கர்த்தர் கவனித்துட்டே இருந்தார். அதுக்கு முன்னாடி உள்ள வசனங்களை வாசித்தோம். அவன் ஆண்டவரிடத்திலே கேட்டு ஒரு காரியத்தை செய்தான். அவ்வளோ பெரிய திடகாத்திரமான ஒரு பெலிஸ்தனை முறியடிக்க கர்த்தர் அவ்வளவு பெரிய வல்லமை அவனுக்கு கொடுத்தார். எந்த ஒரு காரியமும் இல்லாம சர்வ சாதாரணமாக ஒரு சாதாரண உண்டிகோலால ஒரே ஒரு கூழாங்கல்லினால அவன் மேற்கொள்ள முடிந்தது என்றால் அவருடைய வல்லமை எவ்வளவு பெரிது என்பதை அவன் அறிந்தும் உணர்ந்தும் கேட்டு அந்த ஜனங்களை அப்படியாய் அவன் நடத்தி வந்து திடீர்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கொஞ்சம் அப்படியே பேக்ல போயிடுவாங்க. ஆரம்பத்துல அப்படியே என்ன பண்ணுவாங்க, அப்படியே பரலோகமே இறங்கி வர மாதிரி தான் இருக்கும். ஆனா நாள் ஆக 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 சில விஷயங்கள்ல சில காரியங்கள்ல அவங்க போயிருவாங்க. அதனால தான் சொல்றாரு இந்த இடத்துல, நான் என்ன செய்தேன், இஸ்ரவேல் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணின உன்னை சவுலு கைக்கு தப்புவித்தேனே, நீ அதை என்ன செஞ்சிட்ட, மறந்துட்ட. உன் ஆண்டவனுடைய வீட்டை உனக்கு கொடுத்து உன் ஆண்டவனுடைய ஸ்திரையையும் உன் மடியில நான் என்ன பண்ணேன் தந்தேன். இஸ்ரவேல் வம்சத்தையும் யூதா வம்சத்தையும் உன் கையிலே நான் என்ன பண்ணேன் கொடுத்தேன். போதிலும் இன்னும் உனக்கு வேண்டியதை நான் தருவேன் தானே சொன்னேன். ஆனா நீ என்ன செய்த, கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை நீ என்ன பண்ணிட்ட, செஞ்சிட்டியே. எவ்வளோ ஆண்டவர் சொல்றாரு பாரு, நான் தான் உனக்கு எல்லாமே தரேன் தானே சொன்னேன், உனக்கு அழகான பிள்ளைகளை கொடுத்த மனைவியை கொடுத்தனே, ஆனாலும் போதலை என்பதற்காக நீ என்ன பண்ணிட்ட, அடுத்த வீட்டு மனைவி மேல ஆசைப்பட்டியே, அதனால அவளிடத்துல பெற்ற அந்த குழந்தைய நான் கொன்னுடுவேன்னு கொன்னுட்டார் ஆண்டவர். கொன்னது மாத்திரம் இல்ல, அப்படியே கொஞ்சம் வாசிச்சு வாங்க, ஒரு ரெண்டு வசனம் மட்டும் படிக்கல, அப்படியே வாசிச்சுட்டு வாங்க. எங்க விட்டோம்? பதினாறா. அப்பொழுது தாவீது அந்த பிள்ளை பிள்ளைக்காக தேவனிடத்துல பிரார்த்தனை பண்ணி உபவாசித்து உள்ளே போய் ரா முழுதும் தரையில என்ன செய்தான், கடந்தான். ஜெபம் கேட்கல. அடுத்தது
அவனை தரையிலிருந்து எழுந்திருக்க பண்ண அவன் வீட்டிலுள்ள மூப்பரானவர்கள் எழுந்து அவன் அண்டையில் வந்தார்கள்.
ம் ம் வந்தார்கள்.
அவன் மாட்டேன் என்று சொல்லி அவர்
அவன் மாட்டேன் என்று சொல்லி அவர்கள் மே-, அவன், அவன் மேல என்ன பண்ணிட்டான், அப்ப சாப்பிடாமலும் இருந்துட்டான். அதுக்கு பிறகு ம் ம்
ஏழாம் நாளில் பிள்ளை செத்து போயிற்று, பிள்ளை செத்து போயிற்று என்று தாவீது ஊழியக்காரர் அவனுக்கு அறிவிக்க ஐயப்பட்டார்கள்.
ம் ம் இப்படிப்பட்டதான ஒரு காரியத்தை அவன் அழுவுறான், உபவாசிக்கிறான். ஆனாலும் கர்த்தர் என்ன பண்ணல, எனக்கு செய்தாரா, எனக்கு செய்தாரா? செய்யல. அதே ஆண்டவர் தான் இன்னைக்கும் நம்ம மத்தியில் இருக்கிறார். செய்ய மாட்டார். எனக்கும் நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் செய்வாருன்ட்டு, செய்யமாட்டார். நாமும் என்ன காரியத்தை செய்யறோமோ அதை அனுபவிக்காம போக மாட்டோம். கண்டிப்பா கொடுப்பார். ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம். சாத்தான் கையில கொடுத்துட்டாரு. சாத்தான் இஸ்ரவேல் தொகையை கணக்கிடும்படி தாவீதுக்கு ஏவி விட்டுட்டாரா. சாத்தான் பாருங்க, குற்றம் சாத்தான் என்ற பொருள். சாத்தான் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? குற்றம் சாட்டுகிறவன். குற்றம் சாட்டுகிறவன். எங்க போனாலும் ஒரு குற்றவாளியா தான் நம்ம நிற்போம். எந்த நியாயஸ்தலத்துல போய் நம்ம நின்னா கூட நாம மத்தவங்களை கை காட்டும் போது அவங்க நம்மளை காட்டுவாங்க. நீ ரொம்ப ஒழுக்கமான்னு கேட்டுருவாங்க. குற்றம் சாட்டுகிறவனாய் சாத்தான் இடத்துல வாசிச்சிருங்களே, அதே பாருங்க, வாசிங்கம்மா. ஒன்று நாளாகமம் இருபத்தி ஓராவது அதிகாரம் ஒன்றுல இருந்து ஏழு வசனங்கள்.
சாத்தான் இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி இஸ்ரவேலை தொகையிடுகிறதற்கு தாவீதை ஏவிவிட்டது.
ம். ம். ஆ. பாத்தேம்மா, இஸ்ரவேலை தொகையிடுவதற்கு யாரையே ஏவி விட்டாரு? சாத்தான் தாவீதையே ஏவி விட்டான், பூந்துட்டான் உள்ள. தேவனை நாம் மறக்கிறவளாய் காணப்பட்டார். கர்த்தர் சாத்தான் கையில நம்மளை ஒப்பு கொடுத்துருவார். அவர் கைவிடவே மாட்டார். கடந்து வந்த பாதைகள் கரடு முரடா இருக்கலாம். எவ்வளோ பேர் நம்மளை ஏளனமா பேசலாம். அதை பத்தி கவலையப்படாதீங்க. யார் கூட இருக்கிறீங்க? ஏசப்பா கூட இருக்கிறீங்க. ஏசப்பா ஐஸ்வர்ய சம்பந்தர். அவர் ராஜாதி ராஜா, சர்வ வல்லமை உள்ளவர். அவருக்கு மறைவானது எதுவுமே இல்லை. அவரை மிஞ்சிதான் எல்லாமே. அவர் தான் எல்லாத்துக்கும் அதிகாரம் படைத்தவர். நீங்க அவரோடு கூட இருக்கிற வரையிலும் உங்களுக்கு ஒரு கெடுதல் என்ன செய்யாது, வராது. ஆனாலும் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காக தான் கர்த்தர் நம்மளோடு பேசியிருக்கிறார். எல்லாரும் முழங்கால் படியிட்டு ஆண்டவரை நோக்கி பார்ப்போம். தாயானவள் தன் பிள்ளையை மறந்தாலோ, ஆமாப்பா, கர்த்தர் உன்னை மறப்பதில்லை. சொல்வோமா? தாயானவள் தன் பிள்ளையை மறந்தாலும் கர்த்தர் உன்னை மறப்பதில்லை. உன்னை கரம் பிடித்து அவர் நடத்திடுவார். உன் கண்ணீரை என்றும் அவர் துடைத்திடுவார். உன்னை கரம் பிடித்து அவர் நடத்திடுவார். உன் கண்ணீரை என்றும் அவர் துடைத்திடுவார். உன் வேதனையை அவர் நீக்கிடுவார். உன் வேதனையை அவர் நீக்கிடுவார். உன் வேண்டுதலை அவர் நிறைவேற்றுவார். உன் வேண்டுதலை அவர் நிறைவேற்றுவார். தாயானவள் தன் பிள்ளையை மறந்தாலோ, ஏசப்பா, கர்த்தர் உன்னை மறப்பதில்லை. ஆமாண்டவரே, தாயானவள் தன் பிள்ளையை மறந்தாலோ கர்த்தர் உன்னை மறப்பதில்லை.
உன்னை அழைத்தவர் என்றோ நடத்திடுவார், உன்னை வழுவாமல் என்று காத்திடுவார். உன்னை அழைத்தவர் என்றோ நடத்திடுவார், உன்னை வழுவாமல் என்று காத்திடுவார். உன் சிறுமையை அற்பமா எண்ணாமல், உன் சிறுமையை அற்பமா எண்ணாமல், உன் சிறையிருப்பை அவர் மாற்றிடுவார். உன் சிறையிருப்பை அவர் மாற்றிடுவார். தாயானவள் தன் பிள்ளையை மறந்தாலும் கர்த்தர் உன்னை மறப்பதில்லை. தாயானவள் உன் பிள்ளையை மறந்தாலும் கர்த்தர் உன்னை மறப்பதில்லை. ஆமா ஆண்டவரே, மகா இரக்கம் கிருபை நிறைந்த எங்கள் ஆவியானவரே, தாயானவள் கூட தன் பிள்ளையை மறந்து போயிடலாம், ஆனா நீ மறவாத தேவனா. சவுலுடைய ராஜபாரத்தை நீக்கி தாவீதுக்கு அதை கொடுத்தீர் ஆண்டவரே. தாவீதோ அதை அழகாய் நடத்தி கொண்டு வருகிறார். சில நேரங்களிலே பல சந்தர்ப்பங்களிலே அவன் ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்தான். அதனால் அவனுக்கு வந்து நேரிட்ட காரியங்களை நாம் கவனித்து பார்த்தோம். இல்லை, வந்திருக்கிற எங்கள் அனைத்து மக்களையும் உம்முடைய கரத்துல கொடுக்கிறோம்ப்பா. ஆண்டவரே, எங்களை உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து இவ்வளவா எங்க மேல அன்பு வைத்து பாதுகாத்து பராமரித்து எங்களை ஆதரித்து வழி நடத்தின ஆண்டவரே, ஒருவேளை உம்முடைய பிள்ளைகள் ஏதாவது ஒரு காரியத்துல ஆண்டவரே மனம் தளர்ந்து சோர்ந்து எந்த விதத்திலும் விழுந்து போயிடாதபடிக்கு காப்பாற்றுங்க ஆண்டவரே. விழுந்துடக்கூடாது ஐயா, பாவ சேற்றில விழுந்துடக்கூடாது. பார்க்கிற உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதித்து உம்முடைய உள்ளங்கையிலே வரைந்து வைத்திருக்கிற தேவனே, மகிமையான காரியங்களை செய்யும். உம்முடைய நாமமே மகிமைப்படட்டும். வந்தவர்களை ஆசீர்வதித்து அனுப்பும். அவர்களோடு நீர் பேசும். அவர்கள் செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணும். நன்மைகளை செய்வீராக. இயேசுவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம் ஜெபங்களை கேட்டு நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை நிச்சயம் செய்வார்.